அண்ணா, நான் எனக்கு ஸ்கூலில் எக்ஸாமில் கம்மி மார்க் எடுத்திருக்கேண்ணா. அதனால சார் வேற ரேங்க் கார்டு வேற கொடுத்துட்டாருண்ணா. அப்பா அம்மா கிட்ட சைன் வாங்கின்னு வந்து சொல்லிட்டு இருக்காருண்ணா. அண்ணன் வேற காலேஜ் விட்டு வந்திருப்பாண்ணா. ரொம்ப பயமா இருக்குண்ணா, என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணா.
நான் பேசி சைன் வாங்கி வைக்கிறேன்டா. நீ இப்படியே படிக்கி, இல்லைன்னா ஃப்யூச்சரில் உன்னால முன்னேற முடியாதுடா.
சரிண்ணா, வாங்கண்ணா, அண்ணன் வேற வந்துட்டு இருக்கான்.
சரி வா போலாம்.
அப்பா அம்மா கிட்ட என்னை போட்டு விட போறாங்க.
என்னடா ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டோண்ணா. அண்ணா, தம்பி வந்து ப்ளே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டானா?
அவன் போயிட்டு வந்துட்டான், அது இருக்கட்டும். நீங்க எக்ஸாம் எழுதி எப்படின்னா என்ன மகேஷ் எப்படிடா எழுதுனா? நீ படிக்கவே மாட்டியே.
நல்லா எழுதுனேண்ணா.
நான் ரேங்க் கார்டு கொடுத்தாங்களா?
குத்திட்டாங்கண்ணா.
கொடுத்தாங்கண்ணா.
காட்டுங்க. என்னடா குப்பசாமியா பரவாயில்லடா, அவனே 85 எடுத்துட்டான். என்னடா நீ இவ்வளோ கம்மியா எடுத்துக்கிற? அம்மா கிட்ட சொன்னாதான் நான் சைனை போடுவாங்க தெரியும்ல. அப்படின்னா நீ இவ்வளோ மார்க் கம்மியா எடுத்துக்கிற? நீ நல்லா படிச்சுக்கிறியா?
தேங்க்ஸ்ண்ணா.
என்னண்ணா அங்கே வந்து அம்மா கிட்டேயோ அண்ணன் கிட்டேயோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அண்ணன் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கேன்னு சொல்லுவோம். பூமர் பூமர் மாதிரி முழிச்சுன்னு உக்காந்துருக்கேன்.
அதெல்லாம் கண்டுக்கூடாதுல. நீ நல்லா படிக்கல, நீ நல்லா படிக்கலைன்னா நீ ஃபோனு மீனெல்லாம் நோண்டிக்கிட்டு ஒன்றும் படிக்காம படிச்சுக்கிட்டு இருக்க.
வாயை வச்சுன்னு சும்மா இருக்க, வாயில வர கட்டி எடுத்து சொல்லுவேன்.
காட்டிட்டேன் நான் வெளியே வந்து
விட்றா விட்றா, கூல்டா, அம்மா கிட்ட பேசுறேன்.
நீ அம்மா கிட்ட பேசி கிழிச்ச.
டேய் இந்தா, ரெண்டு பக்கெட் இருக்கு. ஒரு பக்கெட்ல தண்ணி இருக்கும், இன்னொரு பக்கெட்ல தண்ணி இருக்காது. இந்த ஸ்பூனால அந்த பக்கெட்ல இருக்கிற தண்ணியை எடுத்து காலி பக்கெட்ல ஊற்று போ.
நான் எதுக்கு நான் ஸ்பூனு? நான் மத்தியானமே சாப்பிட்டேன் ஸ்பூனில். இதோ இப்போ அந்த இது எடுத்து இதில் ஊற்றுனா ஃபுல்லாக போகுது. அதுக்கு எதுக்கு நான் ஸ்பூனு?
அட கிறுக்கு பையலே, இதனால தானே நீ எதுக்கு மார்க் எடுக்கல எனக்கு இப்போ தெரியுது. நான் சொன்ன மாதிரியே ஒழுங்கா போய் செய், அவ்வளோதான். இந்தா. டேய், நீ நல்ல மார்க் எடுத்தனால உனக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன், வாடா. ஏய், சின்ன பையா வாடா போலாம், வாடா போலாம். சரி போ, சரி போ.
இவன் ஒரு ஆளு, இவன் சொல்றதை நான் செய்யணும். இந்த பாருங்க மக்களே, இந்த ஸ்பூனால இந்த பக்கெட்டை நம்ம ஃபுல் பண்ணணுமா? அதுக்கு இப்படி பண்ணணுமா? இந்த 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 தண்ணியை எடுத்து இப்படி ஊற்றணுமா? இதை ஊற்றுறதுக்குள்ளே 3 வருஷம் ஆயிடுங்க. அவன் ஒரு கிறுக்கு பையன். அதுக்கு நம்ம இதை எடுத்து இப்படியே ஊற்றிட்டு போயிடலாங்க.
நம்ம இருந்த இடத்துல போய் ஸ்பூனை வச்சுட்டு நம்ம போய் ஜாலியாக ஃபோன் பார்க்கலாம் வாங்க. என்ன காமெடி பாருங்க.
ஏய், என்னடா ஃபோன் பார்த்துன்னு தண்ணி ஊற்றி முடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேண்ணே.
எது நீ இங்க வந்து அவங்க ஒரு ஒரு ஸ்பூன் எடுக்கும்போது முடிச்சிட்டன்ற.
ஆமாண்ணே, முடிச்சிட்டேண்ணே.
நீ திருந்தவே மாட்டியாடா கடைசி வரைக்கும்? ஆ? திருந்தவே மாட்டியா? ஆ?
டேய் போடா கிறுக்கு பையல, நான் படிக்கிற போய் நீ எடுத்து போய் படிச்சு பாடுற. வாத்தியார் கேட்கறதெல்லாம் நீ போய் அவர்கிட்ட நீ கேட்டு பாடுற. அவர் எப்படி தெரியுமா? நீ பிட் அடிச்சு காலேஜ் வரைக்கும் போயிட்ட. நான் பிட் அடிக்காம கம்மி கம்மி மார்க்கா எடுக்கிறேன்.
டேய், நான் உன் வயசே தாண்டி தான் வந்திருக்கேன். எனக்கு பிட்டுலாம் அடிக்க தெரியாது.
மிஸ்ஸு சாரு இம்மா பெருசா எழுதி போடுறாங்க. அவங்க நான் எழுதுறதுக்குள்ளேயே அழிச்சிடுறாங்க தெரியுமாண்ணா?
நீ ஏன்டா அவ்வளோ ஸ்லோவாக எழுதுற? எல்லாம் ஃபாஸ்ட்டாக எழுதுறாங்க தானே. எல்லாம் ஃபோனு ஃபோனு ஃபிஷ்ஷு எல்லாம் இதுலேயே திங்கிங்கன்னா எப்படா உருப்படுவ?
அப்ப நீ எனக்கு பதிலாக நீ ஸ்கூலுக்கு போ, நான் உனக்கு பதிலாக நான் காலேஜுக்கு போறேன்.
அடிங்க.